பேட்ச் ஒர்க் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் vijay அவர்கள் நடித்து வெளியில் வந்திருக்கிற goat திரைப்படம் பற்றின ஒரு சிறு பார்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். படம் வந்து இவ்வளோ நாள் கழிச்சு என்ன வீடியோன்னு கேட்குறீங்களா? நான் படம் நேற்று தான் பார்த்தேன், அதனால் வீடியோ இன்றைக்கி தான் போட முடியும். ஸோ vijay படம் அப்படின்னாலே ஒரு குறைஞ்சபட்ச கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு இருக்கக்கூடியதான் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருந்தது இந்த goat. vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியில் முழு நேர அரசியலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி வெளிவரக்கூடிய இரண்டு படங்களில் ஒன்று தான் இந்த goat அப்படிங்கிற இந்த திரைப்படம். இந்த ப திரைப்படத்தை வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கியிருக்கிறாரு. vijay, Prashanth, Sneha, Prabhudeva, Jayaram மற்றும் பல நடிச்சிருக்கிறாங்க. பட்டியல் ரொம்பவே பெருசானது, வாசிக்க முடியாது, மன்னிக்கணும். இதோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் நடித்து வெளியில் வந்த ராஜதுரை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தில் என்ன கதையோ அதுதான் இந்த படத்தோட கதை. ஒன்றும் இல்லை, ஹீரோ ஒரு சேட் அப்படிங்கிற ஒரு ஏஜென்சி உளவு அமைப்பில் இருக்கிறாரு. அந்த உளவு அமைப்பால் பாதிக்கப்பட்ட வில்லன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஹீரோவோட பையனையும் கடத்திட்டு போய் விஜய்க்கு எதிராகவே அவரை வளர்க்குறாரு. கடைசியாக என்ன நடந்தது, அந்த பையன் வந்து விஜயை தோற்கடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஸோ இந்த படத்தில் வந்து டிஏஜிங் பண்ணி விஜயோட தோற்றத்தை இளமையாக காட்டியிருக்கிறாங்க. அதாவது டூயல் ரோல் பண்ணியிருக்கிறாரு vijay. அதில் அப்பா கேரக்டர், மகன் ஜீவன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்கிறாரு. அப்பா காந்தி, மகன் ஜீவன், இந்த இருவருக்கும் இடையே நடக்கக்கூடிய மோதல் தான் இந்த முழு திரைப்படமும். இந்த படத்தோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல vijay vijay அவர்கள் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ஏன்னா vijay அவர்கள் மட்டுமே இந்த படத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாரு. விஜய்க்கு இணையாக ஸ்னேகா அவர்களும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. பிரசாந்த், பிரபுதேவா இவங்கெல்லாம் விஜயோட நண்பர்களாக அந்த ஸ்கொயரில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வெயிட்டேஜ் இல்லாத கதாபாத்திரங்களாக இருக்கிறாங்க. இந்த டிஏஜிங் டெக்னாலஜி சில இடத்துல ஒர்க் ஆகிருக்குது, சில இடத்துல அது கொஞ்சம் சொதப்பின மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த டிஏஜிங் விஜய்க்கு அந்த டிஏஜிங்க்கு அந்த அந்த இளம் விஜய்க்கு ஏற்ற மாதிரி வாய்ஸ் வந்து இல்லை, அது ஒரு பெரிய ட்ராபேக்னு சொல்லலாம். அப்புறம் விஜயோட வந்து அந்த ஹேர் ஸ்டைல், அந்த தோற்றம் வந்து ரொம்பவே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. அந்த ஹேர் ஸ்டைலை வந்து கொஞ்சம் சரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுது. கடைசி கிளைமாக்ஸ் சீனானது வந்து பார்த்தீங்கன்னா சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு மேலே நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. முதல்ல அந்த ப அந்த ஸ்டேடியத்தில் பாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே அந்த மேட்ச் ரத்து பண்ணியிருப்பாங்க, ரத்து பண்ணிடுவாங்க. அங்கே இருக்கிற விஐபிகள் எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பாம் சேசிங் எல்லாம் நடக்கும். பட் இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை. அந்த விஐபிக்களோட உயிரை விட இந்த மேட்ச் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஏன்னா பாம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக மேட்ச் வந்து ஒரு ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மேட்ச் நடக்க அனுமதிக்க மாட்டாங்க. எல்லாரையும் வெளியே ஏற்றிட்டு அந்த இடத்த சுற்றியும் ஒரு தடைகளை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் அந்த பாம் சேசிங்கே நடக்கும். ஆனால் இங்கே வந்து மேட்சும் நடக்குது, பாம் சேசிங்கும் நடக்குது. ஸோ அது ஒரு மிகப்பெரிய லாஜிக் ஓட்டை. நிறைய இடத்துல லாஜிக் ஓட்டை. அதே படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லாஜிக் ஓட்டை இருக்குது. படம் வந்து முழுக்க முழுக்குமே வந்து ஒரு ரசிகர் ரசிகர் மனப்பான்மையில் இருந்து பார்க்கறதுக்கான ஒரு படம் தான். அந்த படத்தை நீங்கள் லாஜிக்கோடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா மெட்ரோ மாதிரியான ஒரு டைட் செக்யூரிட்டி இருக்கக்கூடிய இடத்துல சர்வசாதாரணமாக கொலை பண்ணிட்டு சாதாரணமாக நடந்து போகிற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. அது மட்டும் இல்லை, திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி காட்சிகள் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மர்டர், அந்த மர்டரை தொடர்ந்தா அடுத்து ஒரு குத்து சாங், அந்த மாதிரி அந்த மாதிரி சில இடங்கள்ல சில காட்சிகள் வருது. இதில் வந்து vijay அவர்கள் வந்து காந்தி அப்படிங்கிற கேரக்டரை விட ஜீவன் அந்த கேரக்டர்லாம் நல்லாவே பண்ணியிருக்காரு. டிஏஜிங் vijayயில் vijay வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தோட நீளம் மூன்று மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு படமாக இருக்குது. அந்த மூன்று மணி நேர படம் வந்து போர் அடிக்கலை, பட்டு வந்து கதை வந்து நமக்கு இதுதான், ஸோ இதுக்கு அடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்டபுளாக இருக்குது. அந்த கிளைமாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பாடா சாமி சீக்கிரம் முடிங்க அப்படிங்கன்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கும் திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் vijay அவர்கள் மட்டும்தான். ஏன்னா vijay மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோ படம் வந்து ஒரு மினிமம் கேரண்டியான ஒரு படமாக இருக்கும். ஸோ அது வெங்கட் பிரபு அவர்கள் வந்து சிவகார்த்திகேயன், தோனி அவங்க மேலையெல்லாம் வச்ச நம்பிக்கையை விட ஸ்க்ரீன் பிளேயில் வச்சுருந்தாருன்னா இந்த படம் இன்னுமே நல்லாவே போயிருக்கும்னு சொல்லலாம். இந்த படம் வந்து மூன்று மணி நேர படமாக இருந்தாலும் படம் வந்து போர் அடிக்கலை. ஸோ அதுக்கு காரணம் வந்து அந்த ஜீவன் கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா வடிவமைக்கப்பட்டது தான் காரணம். மியூசிக் மியூசிக் வந்து பேக்ரவுண்டில் கொஞ்சம் பரவாயில்ல, பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. vijay படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் வந்து மற்ற படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாங்ஸ். அந்த சாங்ஸ் வந்து படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே எல்லா ஊர்கள்லையும் எல்லாராலையும் ரசிக்கப்படக்கூடிய ஒரு சாங்ஸாக இருக்கும். பட் இந்த படத்தில் அந்த மாதிரி எந்த சாங்ஸுமே இல்லை. மட்ட சாங்ஸ் அப்படிங்கிற ஒரு சாங் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் மனப்பான்மையிலிருந்து பார்த்தா இந்த படம் ஒரு மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட்டான படம்னு சொல்லலாம். மற்றபடி ஒரு முறை பார்க்கலாம், போரிங் இருக்காது. கதை வந்து நீங்கள் இன்டர்வலுக்கு முன்னாடியே உங்களுக்கு கதை வந்து தெரிஞ்சிடும், இதுதான் நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ அதனால் அது ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் போயிடுது. ஸோ மொத்தத்தில் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களுக்கு ஒரு சிறந்த படம் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.